அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1773வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, இந்த நாளிலே உங்கள் ஜெபத்தை கேட்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் ஊழியம் செய்கிற 5 வகையான ஊழியக்காரர்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு, சுகம், தேவைகள்லாம் சந்திக்கப்பட ஜெபிப்போம். குறிப்பாக உங்களை நடத்தக்கூடிய உங்கள் ஸ்தல போதக குடும்பத்துக்காக, அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபியுங்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து தேவ சித்தத்தை வெளிப்படுத்த உதவி செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஷார்ட் மெசேஜாக நமக்குள் இருக்க வேண்டிய 5 காரியங்கள், அதாவது நமது எல்லையில் இருக்க வேண்டிய 5 காரியங்களிலே 3 காரியத்தை நாம் பார்த்தோம். நான்காவதாக நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள் என்ற வார்த்தையை வாசிக்கிறோம். அதாவது அழுகையிலே சந்தோஷமான அழுகையும் இருக்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு அழுகிற அழுகை இருக்கிறது, துக்கமாக அழுகிற அழுகை இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட கண்ணீர் விடுகிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள் என்ற வார்த்தை வருகிறது. யூத ஜனங்கள் முழுமையாய் மனம் திரும்பாதனால யாக்கோபு நிருபக்காரர் அவர் இப்படியாக சொல்கிறார், நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் சில காரியங்களை உணர்த்தும் போது அதை தேவ சமூகத்திலே துயரப்பட்டு துக்கித்து நாம் அழுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய பாவத்தை உணர்த்தும் போது தேவ சமூகத்துல கண்ணீரோடு நாம் அர்ப்பணித்து அழ வேண்டும். அது மாத்திரமல்ல, சில கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரத்தின் வழியாய் நாம் செல்லும் போது ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அழ வேண்டும்.
மனிதர்களிடம் போய் சில காரியங்களை சொல்லி அழும்போது முதல் தடவை கேட்பாங்க, ரெண்டாவது முறை கேட்பாங்க, மூணாவது தடவை இவன் எப்பவுமே அழுதுகிட்டு தான் இருப்பான்னு சொல்லி நம்மை பற்றி ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் அவர்களுக்கு உண்டாகும். தேவ சமூகத்துல நாம் அழும்போது நிச்சயமாய் தேவன் அதை முற்றிலும் மாற்றி சந்தோஷத்தினுடைய எல்லைக்குள் கொண்டு போவார். சில நேரங்களில சந்தோஷமா இருக்கிறவங்க துக்கிக்கிற காலமாகவும் மாறும். எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு காலத்தை நியமித்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில சில பாடுகள், துன்பங்கள், நெருக்கங்கள் வருகிறதா? கர்த்தருடைய சமூகத்துல போய் நம்முடைய மனபாரங்களை சொல்லி அவருடைய சமூகத்துல கண்ணீர் விடும்போது நிச்சயமாய் அவர் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கட்டளையிடுகிறார். இன்னைக்கு அநேக மக்களை பார்த்தால் மனிதர்களிடம் சொல்ல முயற்சி பண்றாங்க, ஆண்டவரிடம் சொல்ல, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர, தேவனுடைய ஆலயத்தில் வந்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி தேவன்கிட்ட இரக்கத்தையும் பதிலையும் பெறுவதற்கு பதிலாய் வேற பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாதபடி நாம் ஒரு தீர்மானித்து தேவ சமூகத்துல தான் என் கண்ணீரை விடுவேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானிங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:28 எருசலேம் குமாரத்திகள் இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லி. சில நேரங்கள்ல நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய மனம் திரும்புவதற்காக நாம் அழ வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பாவங்கள், எங்கே பார்த்தாலும் தேவனுக்கு விரோதமான செயல்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இன்னும் வளர்ச்சி அடையாத சூழ்நிலை. ஆகவே அப்பேற்பட்ட காரியங்களுக்காக தேவ சமூகத்துல கண்ணீர் விட்டால் தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து பயனுள்ள பாத்திரமாய் மாற்றுவார். எனவே நாம் எதற்காக அழுகிறோம், யாருக்காக அழுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். சில நேரத்துல சிலர் எதுக்கெடுத்தாலும் அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஆகவேதான் வசனம் இங்கே சொல்லுகிறது, நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டாகும். நம்முடைய நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாற கடவுது என்று பார்க்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சிருக்கிறார். உங்க பாதையில இப்போ நீங்க ஏதோ ஒரு கண்ணீரின் பள்ளத்தாக்கு வழியா போகலாம், உங்களுக்காக ஒரு சிறப்பான நீரூற்று வச்சிருக்கிறார். எனவே தேவ சமூகத்தில நம்முடைய பாரங்களை சொல்லி கண்ணீர் விடுவோம். தேவன் எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்களுடைய அழுகை தேவ சமூகத்தில் இருக்க எங்களுடைய பாடுகள், கஷ்டங்கள், ஆண்டவரே நெருக்கங்கள் ஆண்டவரே வரும்போது உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு சிறந்த பதிலை வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் ஆண்டவரே துக்கித்து துயரப்பட்டு உம்முடைய சமூகத்துக்கு வருவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. விசேஷமாய் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒரு ஆனந்த சந்தோஷம் அவங்க குடும்பத்துல தங்கி தாபரிக்கட்டு ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனை சிக்கி தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் கடன் பிரச்சனை முற்றிலும் மாறுவதாக, கடனை அடைப்பதற்கு பண தேவையை சந்திப்பினா ஜெபிக்கிறேன். சரீர ரீதியாக பலவீனப்பட்டவங்களுக்காக ஜெபிக்கிறேன். சரீர பலவீனங்கள் முற்றிலும் மாறட்டும். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரை கர்த்தர் அவர்களை உயர்த்துவீராக என்று ஜெபிக்கிறேனப்பா. எல்லா சிறு குழந்தைகளையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாலிபர்களை கர்த்தர் ரட்சிப்பீரா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முறையை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.